Thevar films Sandow M M A Chinnappa Thevar அவர்கள் தமிழ் திரையுலகில் மிக பெரும் ஜாம்பவான். அன்றைய காலகட்டத்தில் உடலமைப்பு, முகத்தோற்றம், ஆஜானுமாகவான உடல், இந்த அமைப்பில் தூரி திளைத்தவர்களில் சாண்டோ சின்னப்பத்தேவரும் அவர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி ஐம்பத்தி ஐந்தில் ஸ்டுடியோ ஆரம்பித்து தயாரிப்பாளராகி முதல் படமான தாய்க்கு பின்தாரத்தை கொடுத்தார். தாய் தாய் என்றே தன்னுடைய படங்களுக்கு பேர் வைத்து, அதிலும் குறிப்பாக எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களே கதாநாயகன். மிக அதிக படங்களை எம்ஜி ராமச்சந்திரனுக்கு கொடுத்தவர். தமிழ் திரை திரையுலகில் பெரும் திருப்புமுனையை ஏற்படுத்தியவர் சாண்டோ சின்னப்பத்தேவர் அவர்கள். தாய்க்கு பின்தாரம், தர்மம் தலைகாக்கும், தாயக்காத்த தனையன், தாய் சொல்லை தட்டாதே, தனிப்பிறவி. இன்றைக்கும் அவருடைய திரைப்படங்கள் என்றைக்குமே தனிப்பிறவியாகவும் தனி பாதையிலோடையும் இருக்கும். தன்னுடைய மையக்கருத்துக்களை மக்களுக்கு மிக அழகாக சொல்லி அந்த திரைப்படம் எக்காரணத்தை கொண்டும் தனி மனிதனுக்கு மிகவும் பின்னடைவை ஏற்படுத்தக்கூடாது என்று மிக அழகாக சொல்லியிருப்பார். தமிழ் திரையுலகில் சுத்தமானவரும் கூட. அந்த மகா உன்னதமான மனிதன் தன்னுடைய படங்களில் வரும் அத்தனை கதாநாயகன் கதாநாயகக்கும் என்றைக்குமே சம்பள பாக்கியோ இதே வைத்து கிடையாது, நெட் அமௌண்ட்டே கொடுத்து பழக்கம். அப்பேற்பட்ட தேவர் பிலிம்ஸ் பின்னாளில் அவருடைய மகன் தண்டாயுதபாணி பிலிம்ஸ் நிறைய படங்கள் எடுத்தாலும் தற்சமயம் அது ஒரு முந்தைய இல்லாத பின்தங்கியே இருக்கிறது. இது தமிழ் திரையுலகிற்கு ஒரு பெரும் ஏமாற்றம். அத்தகைய மனிதனின் திரைப்படம் இன்றைய காலகட்டங்களில் இல்லாதது தமிழ் திரையுலகிற்கு மிக பெரும் பின்னடைவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு துப்பாக்கிச் சூட்டில் எம்ஜி ராமச்சந்திரன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது தேவரையா ஓடி வந்து தன்னுடைய சக நண்பருக்கு, அந்த உற்ற துணைவனுக்கு ஒரு உற்சாகத்துடன் சில வார்த்தைகளை சொல்லி, அளப்பரிய சேவை இனிமேத்தான் நீங்கள் செய்ய போகிறீர்கள், மீண்டும் உங்களுக்கு இதன் பின்பால் தான் நல்ல நேரம் வரப்போகிறது என்று ஒரு மிகப்பெரிய உற்சாகத்துடன் உத்வேகத்துடன் கூடிய வார்த்தைகளை சொல்லி எம்ஜி ராமச்சந்திரனுக்காக பின்னாளில் நல்ல நேரம் என்ற ஒரு தலைப்பை கொடுத்து அந்த நல்ல நேரம் அதன் மூலமாக தொடரட்டும் என்று சொல்லி வாழ்த்தியவர் தேவர் பிலிம்ஸ். இது எம்ஜி ராமச்சந்திரனுக்கும் தேவர் பிலிம்ஸுக்கும் இணைப்பு பாலம். அந்த அளவுக்கு ஒரு மிகுந்த உயரிய குணம் கொண்டவர் தேவர் பிலிம்ஸ் சாண்டோ சின்னப்பத்தேவர் அவர்கள். அப்படிப்பட்ட தேவர் பிலிம்ஸ் மீண்டும் தமிழ் திரையுலகிற்கு கிடைக்குமா?